தேவ சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, நீ உன் சத்துருவை ஜெயிக்கணும்னா வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 21ல இருந்து 28 வரைக்கும் வாசிக்கிற போது பாருங்க, இந்த வசனத்துல அவள் அவளுடைய சத்துருவை ஜெயிக்க ஆரம்பிக்கிறாள். என்ன அப்படின்னா, அவள் தாழ்த்தப்பட்ட ஜனம், அவள் இஸ்ரவேல் அல்ல. இவள் போய் யாஷுவாவிடத்தில் சொல்கிறாள், என்னுடைய மகள் கொடிய வேதனையால் அவதிப்படுகிறாள், அதனால நீ ஒரு வார்த்தை சொல்லும், என் பிள்ளை சுகமடையணும். ஆண்டவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? பிள்ளைகளுக்கு உரியதை நாய்க்குட்டிக்கு கொடுப்பானேன். நீ யாரு அப்படின்னா இஸ்ரவேல் ஜனம் இல்ல, நீ என் பிள்ளையும் இல்ல, என் கோத்திரத்தில் பிறந்தவனும் அல்ல, எனக்கு சொந்தக்காரி அல்ல. அப்படி இருக்க உனக்கு நான் எப்படி உதவ முடியும்? அந்த ஸ்திரீட்ட விசுவாசம் இருந்துச்சு, அல்லேலூயா, பொறுமை இருந்துச்சு, தாழ்மை இருந்துச்சு. இதனால அவர் சொன்ன வார்த்தைக்கு மறு உத்தரவு எதுவும் சொல்லாம ஒரு காரியத்தை சொல்றா பாருங்க. பிள்ளைகள் மேஜையில் இருந்து சாப்பிடும் போது அந்த துணிக்கை மேஜையில் இருந்து கீழே விழும். அந்த விழுகிற துணிக்கையை நாய்க்குட்டி நக்கி தின்னும் அல்லவா? நான் உன் பிள்ளை இல்லதான், நான் நாய் தான், ஆனா மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கையாவது எனக்கு தாரும் என்று கேட்டார். எப்படி விசுவாசத்தை பார்த்தீங்களா? அவருடைய பொறுமையை பார்த்தீங்களா? நம்மகிட்ட என்ன விசுவாசம் இருக்கு? தேவன் நம்மை குணமாக்கவில்லை என்று சொல்லி, தேவன் நமக்கு விடுதலை தரவில்லை என்று சொல்லி நம்முடைய மனங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. தேவ சமூகத்தில் தேவனுடைய சத்தத்திற்கு விரோதமாக நாம் கிரியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே அந்த ஸ்திரீ தன்னுடைய சத்துருவாகிய அந்த இல்லாமையை, பிள்ளை என்கின்ற ஸ்தானத்தை அவள் சுதந்திரித்துக் கொள்வதற்காக விசுவாசம், தாழ்மை, பொறுமை என்னும் ஆயுதத்தை கையில் எடுத்தவளாய் சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொண்டாள். தேவன் அவளுடைய விசுவாசத்தை பாராட்டினார், அவளுடைய பொறுமையை பாராட்டுகிறார். நம்மகிட்ட என்ன இருக்குதுங்க? எப்படி ஏன் சத்துருவை ஜெயிக்க முடியல? நம்மகிட்ட விசுவாசம் இல்லை, பொறுமை இல்லை, தாழ்மை இல்லை. நீங்க இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா 1 ராஜாக்களுடைய புஸ்தகத்தில் என்ன நினைக்கிறேன், ஆமா, அந்த 22வது அதிகாரம் 2லேருந்து 8 வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் ஒரு பக்கத்துல 400 தீர்க்கதரிசிகள், ஒரு பக்கத்துல சிங்கிளா ஒரு தீர்க்கதரிசி. இந்த 400 தீர்க்கதரிசிகளும் ராஜாவுடைய மனவிருப்பத்தின்படி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். இப்ப யோசபாத்து கேட்கிறான், ராஜாவே இவங்க 400 பேரும் ஒண்ணு போல சொன்னாங்க, வேற தீர்க்கதரிசி இல்லையா உங்ககிட்ட, இந்த நாட்டில் வேற இல்லையா அப்படின்னு கேட்ட நேரம் ராஜா சொல்லுவார், ஒரு தீர்க்கதரிசி இருக்கான், அவனுக்கு என்ன பிடிக்காது, அவன் எனக்கு விரோதமாகவே பேசுவான். யோசபாத்து சொல்றான், அப்ப அவன் தான் எனக்கு வேணும். இப்ப ராஜா சொல்லி அனுப்பின ஆள் தீர்க்கதரிசியை தேடி போறாங்க. போனவங்க தீர்க்கதரிசிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அங்க 400 தீர்க்கதரிசி இருந்து ராஜா யுத்தத்துக்கு போனால் ஜெயிப்பார் என்று சொல்லி நல்ல வார்த்தை சொல்லியிருக்கிறார்கள். நீயும் வந்து அதே மாதிரி நல்ல வார்த்தை சொல்லு. வந்தவன் அவங்க சொன்னது போல, ராஜாவே நீர் யுத்தத்துக்கு போகும், நீர் ஜெயிப்பீர், உமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு. நல்ல கேளுங்க. இப்ப ராஜாவுக்கு சந்தேகம், இது வரைக்கும் எனக்கு விரோதமாக தானே பேசுவான் இவன், இன்னைக்கு இவன் சாதகமா பேசுறானே, ஏன் இப்படி பேசுறான்? யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். தேவன் இங்க தான் கிரியை செய்கிறார். அல்லேலூயா. என்ன அப்படின்னா, என்னைக்குமே உனக்கு விரோதமாக பேசுகிறவர் உனக்கு விரோதமாக தான் பேசணும், உனக்கு சாதகமாக பேசக்கூடாது. அல்லேலூயா. ஏன் அப்படின்னா, என்னைக்கு உனக்கு சாதகமாக பேசுகிறாரோ அன்னைக்கு நீ தேவ சமூகத்தில் பக்தி வைராக்கியம் உள்ளவனாக இருக்க மாட்ட. என்னைக்கு உனக்கு விரோதமாக பேசி உன்னை என்ன செய்கிறார், கீ கொடுக்கிறாரோ அன்னைக்கு நீ தேவ சமூகத்தில் உண்மையா இருப்ப. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சத்தத்தை கேட்கிற தேவனுடைய ஜனமே நல்லா கேளுங்க. இப்ப ராஜா கேட்குறான், இவன் எனக்கு விரோதமாக பேசுற வேண்டியவன் இப்ப சாதகமாக பேசுறானே அப்படின்ட்டு. அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, மறுவிசை அவன் சொன்னான், நீ போவ, செத்து போவ. எப்படி தீர்க்க தரிசனம் சரியா வந்துச்சுல்ல? என்னைக்குமே தேவனுடைய வார்த்தை உனக்கு ஆசீர்வாதமான வார்த்தையை தராது. உன்னை விடுவிப்பார், உன்னை ரட்சிப்பார், உன்னை பாதுகாப்பார், உனக்கு கார் தருவார், பங்களா தருவார், உனக்கு சொத்து தருவார், சுகம் தருவார் சொல்ல மாட்டார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் உனக்கு பிரசங்கம் பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றது பரிசுத்தாவி இல்லையே. அல்லேலூயா. தீர்க்கதரிசி உண்மையை பேசினபடியினால் சத்துருடைய வாசலை சுதந்தரித்துக் கொண்டான். அல்லேலூயா.